நீ பாட்டுக்கு இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருந்தா இன்னைக்கு ஃபாரின்ல இருந்து வர போறாரே மூத்ததாரத்து மகன் மோகன், அவர் வந்து கணக்கு கேட்டா சிரிக்க சொல்றியா?
ஓ காட், அவங்க அப்பாவே என்ன கணக்கு கேட்டதில்ல. வர்ற மோகன் இந்த சின்னம்மா கிட்டே கணக்கு கேட்க போறான்.
அது அப்பா பரவாயில்ல, இது மகன், அதுவும் ஃபாரின்ல வேற படிச்சுட்டு வர்றாரு. 5 வருஷ கணக்கு எங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? இங்கிலீஷ்ல ஏசுவாரு, பிரெஞ்சுல பேசுவாரு, லத்தீன்ல திட்டுவாரு. நான் எத்தனை பாஷைக்கு கணக்கு சொல்ல முடியும்?
மேனேஜர், don't worry. ஏன் பயப்படுறீங்க? என்ன பொறுத்த வரைக்கும் மோகன் ஸ்கூல் பாய் தான். Even now is a school boy.
கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஸ்கூல் பாய்ஸுங்களை இந்த காலத்துல சாதாரணமா நினைக்கலாமா தங்கச்சி?
சரி, என்ன விஷயம்? என்ன ஊகம்?
தெரியல, வழக்கம் போல பணத்துக்கு தான். கால சுத்தின பாம்பு.
நீ பெரிய நியூசன்ஸா போயிட்ட. Get out. Insult.
இங்க வாரியா, 5ல வளையாடுறது 50ல வளைஞ்சிருக்குது.
வளையலடா, நீ இடிச்ச இடி அப்படியே மூச்சு பிடிச்சுக்கிச்சா.
மூச்சா பிடிச்சிக்கிச்சு.
என்ன
ஐயோ
ஏண்டா டிரைவர், நீ எப்பவுமே என் விஷயத்துல ராங் ரூட்ல தான்டா நீ போயிட்டு இருக்க.
ஷோ, என்ன அது வாரிஷ் பாட்டில் எலுமிச்சை பழம்?
இதெல்லாம் எதுக்கு?
தங்கச்சி
வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்ப பால்ல தண்ணியை கலந்தோம்னா தண்ணியை மாத்திரம் தனியா பிரிச்சுட்டு வெறும் பாலை மாத்திரம் குடிச்சிரும் அன்னப்பட்சி. அது மாதிரி இது ஒரு வாரிஷ் அன்னம்.
ஒண்ணு இல்ல, இந்த கட்டிலுக்கு வார்னிஷ் அடிக்க வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அதை மறந்துட்டு மடியில வச்சுட்டேன், கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
சரி சரி. காசி, நீ எதுக்கு வந்த?
பிளேனுக்கு டைம் ஆயிடுச்சுங்க, வண்டி ரெடி. நீங்க வரலையா?
நான் வர்றதுக்கு இல்ல, இங்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணும். ரீட்டா ரெடியா இருப்பா, அழைச்சிட்டு போ.
பார்ட்டி பிரமாதமா இருக்கணும்.
ஐயோ, ஆபத் பாந்தவா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இருந்த ஒரு புடவைய நீ வந்து திரௌபதி கொடுத்துட்ட, இவங்களுக்கு என்ன பண்ண போற? சின்னம்மா சின்னம்மா, பெரியம்மா அவங்கள ஏர்போர்ட் வரைக்கும் கூட்டி போயிட்டு வர சொன்னாங்க, வரீங்களா?
கத்துனது யாருன்னு கேக்குறியா? எங்க டிரைவர் தான். காசி, அண்ணனை வரவேற்க நான் இன்னும் ட்ரெஸ்ஸே செலக்ட் பண்ணல.
பியூட்டி பார்லர்
போய் ஹேர் கட்டிங் வேற பண்ணிட்டு வரணும். அதனால நீயே போய் கூட்டிட்டு வந்துறேன்.
ஆமாங்க, அறவுரையா இந்த நிலைமையில நீங்க வெளியே வரவே முடியாது. தப்பா நினைக்காதீங்க அம்மா, உங்களுக்கு கள்ளம் கபடு சூது வாது எதையுமே மறைக்க தெரியல. நானே போய் கூட்டி வந்துடுறேங்க.
நாட்டி பாய்.
நான் போயிடுறேன் போயிடுறேங்க.
ஜாக்கிரதை, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும், இல்ல கொஞ்சம் சாயிடும்.
பொன்னி பொன்னி, இங்க வாயே, அங்க சண்டை நடக்குது.
தலையை சொட்டையாக்க பாத்தீங்களா?
தலையை பத்தி கவலைப்படுறீங்களே, எங்க பானையெல்லாம் உடைஞ்சு போச்சு, யார் வாங்கி கொடுப்பா?
கவலைப்படாதீங்க, உடைஞ்சு போன மண்குடத்துக்கு பதிலா நான் பித்தளை குடமே வாங்கி கொடுத்துறேன்.
கொஞ்சம் விலாசம் கொடுக்குறீங்களா? பானையெல்லாம் அங்கேயே வந்து வாங்கிக்கிறோம்.
இவர் யாருன்னு தெரியாம விலாசமா கேக்குற? இவர்தான் ஜமீன்தார் பெத்த பித்தளை குடம் பிள்ளை மோகன்.
பொன்னி, ஜமீன்தார் புள்ளையாண்டி.
ஐயோ பாவம், இவரை சீக்கிரமா அழைச்சிட்டு போயிடுங்க. இனிமே காப்பாத்துறதுக்கு எங்கிட்ட பானை இல்ல.
அது பரவாயில்ல. ஆமா, அந்த மொட்டை பசங்களா யாரு?
அவங்கள போய் கேளுங்க. வாங்கடி போகலாம்.
பொண்ணுங்களா, ஒரு கையை அந்த கை வண்டி அப்படி ஓரமா திருடி போயிடுங்க, நாங்க போவோம்.
என்ன நம்ம சின்னையாவோட தகராறு பண்ணி நீ அவரை அடிக்க போகல?
அம்மா, இதெல்லாம் அபாண்டம், நீ நம்பாத. இப்படி எல்லாம் உனக்கு யார் சொன்னது?
கரை மேல கடந்த இந்த தாய்த்து சொல்லுது.
ஓஹோ, தவறிட்டுதா? அதனாலதான் அவன் என்கிட்ட இருந்து தப்பிச்சுட்டான்.
அண்ணே, என்ன பேசுற நீ? அவங்கள பகச்சு நாம வாழ முடியுமா?
நான் அப்படித்தான் வாழ போறேன். ஏழைங்களோட நிலத்தை எல்லாம் பறிச்சுக்கிட்டு அவங்க வயித்துல அடிச்சான். நாங்க அவனே அடிக்கணும் திட்டம் போட்டோம். அதுல என்ன தப்பு?
ஏண்டா நீ எல்லாம் நிலத்தை பத்தி பேசுற? என்னைக்காவது ஒரு நாள் ஏறு பிடிச்சு உழுதுருக்கியா? பாத்தி வெட்டிருக்கியா? நாத்து நட்டிருக்கியா? களை எடுத்திருக்கியா? இல்ல காவல் தான் காத்திருக்கியா?
ஏமா, எல்லாரும் ஏறு வயலுன்னு இருந்தா உட்கார்ந்து சாப்பிடுறது யாரு? ஊரு விவகாரம் பேசுறது யாரு? வா போய் வெத்தலை கோயில போட்டு துப்பிரு.
எப்படிதான் இந்த புள்ள பொழைக்க போறானோ?
பொன்னி, பொன்னி, இந்தம்மா இவளை கொஞ்சம் வச்சுக்கோ. இனி எந்த வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறான்.
கட்டி பிள்ளை, குட்டி பிள்ளை, கொழுகழு பிள்ளை.